சென்னை அண்ணா சாலையில இருக்கும் Thousand Lights எப்படி இந்த பெயர் பெற்றது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சென்னையினுடைய அண்ணா சாலையில உள்ள Thousand Lights பகுதி அங்க உள்ள புகழ்பெற்ற ஆயிரம் விளக்கு மசூதியினுடைய காரணமா தான் இந்த பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லுறாங்க. இந்த மசூதி ஆயிரத்தி எட்நூத்தி பத்தாம் ஆண்டு ஆர்காட் நவாப் உம்தத்துல்லா உமரா அவர்களால கட்டப்பட்டுச்சு. மொஹரம் மாதத்தினுடைய அஷுரா அப்படின்ற தினத்தன்று மசூதியினுடைய தொழுகை மண்டபத்தை அழகுபடுத்தும் விதமா ஆயிரம் எண்ணெய் விளக்குகள் ஏற்றப்பட்டதா கூறப்படுது. அந்த விளக்கினுடைய ஒளி மசூதியை பிரகாசித்த காட்சி மக்களை ஆச்சரியப்பட வைத்ததுனால இந்த இடத்துக்கு Thousand Lights அப்படின்ற பெயர் நிலைத்து நின்றது அப்படின்னு சொல்லுறாங்க. இந்தியாவுடைய மிகப்பெரிய ஷியா மசூதிகள்ல ஒன்றா இது விளங்குது. இந்த இடமானது அழகிய கட்டிடக்கலை கொண்டது மற்றும் தினசரி தொழுகை, குறிப்பா முகரம் தினமன்று முக்கிய தலமா இது வந்து திகழ்ந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல இங்க அரங்கு அமைந்திருந்ததாகவும் அங்க நடந்த நிகழ்வுக்காக ஆயிரம் விளக்குகள் ஏற்றப்பட்ட பாரம்பரியம் இங்க இருந்ததாகவும் வரலாறு சொல்லுது. இப்போ Thousand Lights பகுதியானது சென்னையினுடைய பரபரப்பான வர்த்தக மையமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல்ல முக்கியத்துவம் பெற்ற சட்டமன்ற தொகுதியாகவும் இது விளங்கி வருது.